நிஷா, நான் பத்மினி ஆண்டி பேசுறேம்மா.
யாரு? எனக்கு ஒண்ணுமே கேட்கல, சத்தமா பேசுங்க.
நிஷா குட்டி, நான் பத்மினி ஆண்டி பேசுறேன். ஹலோ
ஹலோ ஹலோ
நிஷா குட்டி, நான் பத்மினி ஆண்டி பேசுறேன்.
யாரு பேசுறது?
ஹலோ,
சத்தமா பேசுங்கன்னு சொல்றேன்ல, யார் பேசுறது?
யாரா குட்டி ஃபோனில்? ம், குடு.
தெரியல.
Hello
hello
hello.
Sir sir sir, என்னோட ஃபோன் சார், அது என்னோட ஃபோன் சார், கொடுத்துருங்க சார்.
இந்த அப்படி ரோட்ல யாரு போன கட்டல கொடுத்துருவியா? ஓடா.
ஃபோன் பண்ணது யாரா இருக்கும்? ஒருவேளை பத்மினியா இருந்தா? ஆ, நிஷா குட்டி, யார் ஃபோனில் பேசுனா?
யாரோ ஒரு ஆன்ட்டி குரல்பா.
ஆ,
அவங்க பேசுனதே எனக்கு கேட்கல.
அப்படியா? சரி, நீ டிவி பாரு. ஃபோன் பண்ணது ஆண்டின்னு சொல்கிறா, ஒருவேளை பத்மினியா இருக்குமோ?
The subscriber cannot be reached.
இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு அப்புறமா ஃபோன் பண்ணுவோம்.
என்னங்க மாமா, அம்மா, பவி. ஐயோ அம்மா, ஐயோ நானே என் பொண்ணை தொலைச்சிட்டேனே.
ஏய் சுபா, என்னாச்சு?
ஐயோ,
எதுக்குடி அழுகுற? என்னாச்சுடி? அம்மு எங்கடி சுபா? ஏய் சொல்லுடி.
ஏய் சுபா, என்னடி அழுதுட்டு இருக்க?
என்னாச்சு சொல்லு.
அண்ணி என்னாச்சு?
சொல்லுடி. பாரு பவி, அழுதுட்டு இருக்கா, என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, என்னாச்சு? என்னாச்சுன்னு சொல்லுங்க.
ஏய் அம்மா எங்க?
சொல்லுடி,
ஐயோ,
என்ன
அண்ணி என்னாச்சுன்னு சொல்லுங்க, அழுவுறத நிறுத்துங்க.
சொல்லுடி. ஏய் அழுகாம சொல்லுடி. அம்மு எங்கடி சொல்லுடி. முதல்ல அழுகைய நிறுத்துடி, என்னாச்சுன்னு சொல்லுடி.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, ஏன் அழறீங்க?
அழுகைய நிறுத்துமா, சொல்லு.
அம்மா அழாம சொல்லுமா, என்ன நடந்துச்சு?
ஸ்கூல் வாசல்ல ஒரு பொம்பளை.
பொம்பளை
சொல்லி தொலையேண்டி.
ஒரு பொம்பளை அட்ரஸ் கேட்டு வந்தா.
கேட்டு வந்து
நான் அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப லேபர்ஸ் எங்களோட வைஃப் வந்தாங்க.
சொல்லுமா.
ஏய் சுபா, சொல்லு.
அவங்க என்கிட்ட சண்டை போட்டுட்டு போனாங்க. கடைசியா திரும்பி பார்த்தா அம்மாவை காணோம்.
அம்முவ காணோமா?
என்னடி சொல்ற? ஏண்டி இப்படி கேர்லெஸ்ஸா இருந்திருக்க?
அங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல இருந்த ஒருத்தர் சொன்னாரு, அட்ரஸ் கேட்ட பொம்பளை தான் ஆட்டோல அம்மாவை கூட்டிட்டு போயிருக்காளாம். ஐயோ,
சரி, இப்போ என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பவி. அம்மா எதுவும் பண்ணிடக்கூடாது. அவங்க குழந்தைய ஏதாவது பண்ணிடுவாங்களோ?
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க ஏன் அப்படி விட்டுட்டு வந்தீங்க?
அங்க இருந்த எல்லார்கிட்டயும் நான் கேட்டு பார்த்துட்டேன் பவி. ஒருத்தரும் பார்க்கலன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, அம்மாவை நான் தவற விட்டுட்டேனே. எனக்கு என்னவோ அட்ரஸ் கேட்ட பொம்பளையும் லேபர்ஸ் வைஃபுகளோட வந்தவளா தான் இருக்கணும். என் மேல இருந்த கோவத்துல குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்களோன்னு தோணுது. ஐயோ, இனிமே நான் என் அம்மா பாப்பனான்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.
இப்ப சொல்லுடி, உன் சுயநலத்துக்காக அடுத்தவங்க வேலையை காலி பண்ணிய அந்த பாவம் நம்மள சும்மா விட்டுச்சா? கடைசியா நம்ம தள்ளியே வந்து விடிஞ்சிடுச்சு பார். ச்சே, ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்துட்டியே.
ஏன்னா அண்ணிய திட்டிட்டு இருக்க?
ஆனா பவி, எனக்கு என்னவோ அந்த லேபர்ஸ் 3 பேரும் என்னோட வேலை பார்த்தவங்க தான்.
ஐயோ, என் பொண்ணு கடவுளே.
குழந்தைய கடத்துற அளவுக்குலாம் போக மாட்டாங்க பவி. குழந்தைய வேற யாரோ தான் கடத்திருக்கணும்.
அண்ண, மனுஷங்க எப்போ எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால அண்ணி சொன்னதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலாம். நடந்த விஷயத்த அப்படியே பாண்டியன் கிட்ட சொல்லி அந்த லேபர்ஸோட வீட்டுக்கு போக சொல்றேன்.
ஆ ஆ சொல் பவி.
நான் சொல்றத கேளுண்ணா. நீ இப்ப என்ன பண்ற தெரியுமா?
ஆ சரி சரி.
நீ நேரா ஸ்கூலுக்கு போ. அங்க நல்லா விசாரி. ஏதாவது ஒண்ணுனா எனக்கு உடனே கால் பண்ணு.
ஆ
ரொம்ப அவசரம்னா பாண்டியனுக்கே கால் பண்ணு.
ஆ சரிம்மா.
சரியா? சீக்கிரம் கிளம்புனா.
ஐயோ அம்மு,
சீக்கிரமா போங்க மாப்பிள்ள.
ஆ சரிம்மா, ஓகேப்பா.
சீக்கிரமா போ.
ஒரு நிமிஷம்.
அம்மாடி, ஒன்னும் ஆகாதம்மா, தைரியமா இரு. என்ன?
ஏய், வாய்க்கிளிய பேசுறல்ல, இப்படி குழந்தைய தொலைச்சிட்டு வந்து நிக்கிற, அறிவு இருக்கா உனக்கு?
ஐயோ, எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே.
அழாத, அம்மாக்கு ஒண்ணும் ஆகாது.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு. எனக்கு ஏதாவது ஆயிருந்தாலும் பரவாயில்லம்மா, ஆனா அவ சின்ன குழந்தைம்மா, அதான் எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. கடவுளை வேண்டிக்க.
ஆ சரிம்மா.
அப்பா, நான் பாண்டியனுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன்.
சொல்லுங்க பவித்ரா.
ஹலோ பாண்டியன்,
ஆ பவித்ரா சொல்லுங்க.
அம்முவ
அம்முவுக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, அண்ணி அம்முவ ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ண போயிருக்காங்க. அம்முவை கூட்டிட்டு போன அந்த லேடி அண்ணி கூட சண்டை போட்டவங்களா, அந்த லேபரோட வந்தவங்களா, இல்ல வேற யாராவதுன்னு தெரியலையே.
ஆ பவித்ரா, நான் இப்போவே அந்த லேபர்ஸுடைய வீடுகளுக்கு போய் அவங்கள விசாரிக்கிறேன்.
ஆ
இல்லை அவங்களா இல்லையான்னு கிளியர் ஆகிட்டா நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, அம்முவை எப்படியும் மீட்டரலாம்.
ஆ
நீங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள் அன்னிக்கு ஆறுதல் சொல்லுங்கள்.
சரி பாண்டியன், ரொம்ப thanks. அப்பா, பாண்டியன் விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காருப்பா.
என்னம்மா? சரிம்மா.
அண்ணி, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, அம்மு கண்டிப்பா கிடைச்சிருவா. நீங்க தைரியமா இருங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பவி, அம்மு கிடைச்சிடுவாள்ல?
சொன்னா கேளுங்க அண்ணி, அம்மு கண்டிப்பா கிடைச்சிருவா, தைரியமா இருங்க.
தைரியமா இருடி.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. ஐயோ.
பவிதா ஃபோன் பண்ணி சொல்லிட்டால, தைரியமா இரு.
குழந்தைய கடத்தினது லேபர்ஸோட வேலையா, இல்ல வேற யாராவது பண்ண வேலையா? யாரா இருக்கும்?
ச்சே, தப்பிச்சிட்டாளே. ஐயோ, ஒண்ணுமே புரியலையே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. ச்சே, தப்பிச்சிட்டாளே தப்பிச்சிட்டாளே தப்பிச்சிட்டாளே. ச்சே, உடனே மாட்டலனா நைட்டுக்குள்ள அவ எஸ்கேப் ஆயிடுவா. டேய், எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வாங்கடா. என் மாதவிக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. ஐயோ, அப்படி வாடி என் சிங்கக்குட்டின்னானா.
அக்கா.
டேய், எப்படிடா, எங்க இருந்தா?
ரொம்ப ஆட்டம் காட்டிட்டா, ரொம்ப ரொம்ப ஆட்டம் காட்டிட்டா.
ஏண்டி தப்பிச்ச ஓட பாக்குற? உன்னை என்ன பண்றேன் பாரு. எந்திரடி எந்திரடி, இருங்கடா, இவளுக்கு போய் பூசை போட்டு வரேன். வாடி வாடினா.
மாட்டிக்கிட்டாளா? ஐயோ,
வாடி. அடியே, இவ கிடைச்சதுனால நீ தப்பிச்ச, இல்ல உன்னை குழி தோண்டி புதைச்சிருப்பேன். வாடி எந்திரிச்சு. ஏய் போடினா. என்னடி பார்வை, பாடி. ஏண்டி என்ன ஆட்டம் காட்டிட்டடி? நாங்க வரத்துக்குள்ள தப்பிச்சு ஓடுறா நீ. நாங்க விட்டுருவோமா? யார்கிட்ட? இந்த கங்கா கிட்டேவா? எப்படி புடிச்சோம் பார்த்தல. ஏண்டி ஒருத்தி அடிச்சு போட்டு ஓடுற அளவுக்கு உனக்கு உடம்புல தெம்பு இருக்கு. பாவம் செத்து போயிட போறியேன்னு சாப்பாடு கொடுத்தா ஓவரா தாண்டி போற. மாதவி சொன்ன மாதிரி உன் கைய கால முறிச்சு போட்டாதாண்டி உனக்கு சரியா வரும். அதுக்கப்புறம் ஓட முடியாதுல்ல. இரு, மாதவி கிட்ட பேசிட்டு வந்து உனக்கு விருந்து வைக்கிறேன்.
நீ என்ன கொடுமைப்படுத்துறல, வேணா பாரு. உன் பொண்ணால மாமாவையும் பாட்டியும் ஒண்ணு பண்ண முடியாது. உன் பொண்ணுக்கு தான் சாவு. அவ எனக்கு பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு உன் பொண்ணுக்கு தான் சாவு வரப்போகுது.
அடியே, என்னடி சொன்ன? சாவு ஏன் பொண்ணுக்கா? ஏய், ஏற்கனவே என் மூத்த பொண்ணை இழந்துட்டேன்.
அவ சாவுக்கு காரணமே உன் அத்தை பையன் தேவ் தாண்டி. அந்த தேவ் தான். அவனை பழி தீக்கதான் என் பொண்ணு அங்க போயிருக்கா. அதனால சாக போறது யாரு தெரியுமா? அந்த தேவ் தான். என் பொண்ணு கிடையாது. ஏன்னா அவ இந்த கங்காவோட பொண்ணு. சாதிச்சுட்டு தாண்டி வருவா. சாதிச்சுட்டு உயிரோட வருவாடி, உயிரோட வருவா. ம். ராஸ்கல், யார்கிட்ட யார்கிட்ட? என்கிட்டேவா? என்கிட்டேவா சவால் விடுறா? என் பொண்ணு அழிஞ்சு போயிடுவாளா? என்கிட்டயே சொல்றா, இந்த கங்கா கிட்டயே சொல்றா. இந்த கங்கா கிட்ட சவால் விட்டவங்க யாரும் ஜெயிச்சதில்ல, ஜெயிக்க விட மாட்டேன். ராஸ்கல், என்னடா ரொம்ப ஆட்டம் கட்டிட்டாளா?
ஆமாங்கா.
கடைசியா எங்கடா பிடிச்சிங்க அவள?
ஊருக்கு வெளியிலக்கா ஒருத்தங்கிட்ட போனை வாங்கி யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தா.
போனை வாங்கி பேசினாளா?
ஆனா ரொம்ப நேரம் பேச விடலக்கா, டக்குன்னு போனை புடிங்கிட்டேன்.
ம். டேய், அவ அந்த பாண்டியனுக்கு தாண்டா பேசிருப்பா. அடிக்கடி அவனுக்கு தாண்டா அவ ட்ரை பண்ணிட்டு இருக்கா சமயம் கிடைக்கும் போதெல்லாம். ஆனா அவனுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சுது நம்ம எல்லாரையும் கூண்டோட காலி பண்ணிடுவான். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து இந்த ஓடுகாலிய சீக்கிரமா ஷிஃப்ட் பண்ணணும்.
ம்,
டேய் ரெடியா இருங்க, நான் எப்ப வேணாலும் கூப்பிட, நம்ம எப்ப வேணாலும் கிளம்ப வேண்டியது இருக்கும்.
ம், சரிக்கா.
சரிக்கா.
அழாதம்மா.
அழாம எப்படி இருக்க முடியுமா? பாவம், அவ சாப்பிட்டாலும் இல்லையோ, அவ பசி தாங்க மாட்டா. அவ என்ன பண்றாளோன்னு தெரியலையே. என்னையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பா. அம்மா இது வேணும் அது வேணும்னு. இப்போ என் குழந்தை சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ, என் அம்மாவை காணோம்.
சுபா, சுபா சொன்ன கேளு சுபா.
ஏய், இன்னைக்கு குழந்தைய காணணும்னா அதுக்கு காரணம் நீதாண்டி.
அழுகாத சுபா.
உன்னோட பேராசை. என் வேலை விஷயமா பேசுறேன்னு போயிட்டு வேலை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்ட. செட்டில்மெண்ட்டையும் கேட்டு வாங்கிக்கிட்டு வந்துட்ட. பெருசா சாதிச்ச மாதிரி அனவத்தோட பேசுனியே, இப்ப என்னாச்சு பாத்தியா? பவி புண்ணியத்துல எனக்கு ஒரு வேலை கிடைச்சிது. ஆனா வேலையெல்லாம் கஷ்டப்படுறவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம குடும்பத்தோட கஷ்டப்படுறோம், இவன் நல்லா இருக்கானேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ண மாட்டாங்க. இவ ஒரு முட்டாள் முட்டாள். கடைசியா நம்ம பொண்ணு தலையில விடிஞ்சிச்சு.
அண்ணா, என்ன பண்ற நீ? நடந்து முடிஞ்சதை சொல்லி அண்ணி அடிக்க போனா குழந்தை திரும்ப கிடைச்சிருவாளா? என்னதான் இருந்தாலும் அம்முவ காணோங்கிற தவிப்பும் வேதனையும் அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். குழந்தையோட அம்மான்னு அவங்க பாவம். நீ அவங்கள எதுவும் சொல்லாத.
இல்ல பவி, அம்முக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாருன்னு, நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல. குழந்தை பத்திரமா நமக்கு திரும்ப கிடைச்சிருவா. நான் பாண்டியன் கிட்ட சொல்லியிருக்கேன், கண்டிப்பா நல்ல பதில் தான் வரும். பாண்டியன் தான். ஹலோ பாண்டியன், குழந்தை கிடைச்சிட்டாளா?
ஆ பவி, நீங்கள் சொன்ன மாதிரி அறிவு கூட வேலை செஞ்ச அந்த லேபர்ஸையும் அவங்களோட ஒய்ஃபையும் வீட்டுக்கு போய் விசாரிச்சுட்டேன். வேலை பறி போயிருச்சு, எங்கள் குடும்பமே கஷ்டப்படுதுங்கிற கோவத்தில் தான் உங்கள் அண்ணியை சத்தம் போட்டதாகவும், ஆனால் குழந்தைய கடத்தலைன்னு அவங்க புள்ள மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. அதோட அவங்க 2 பேர் தான் ஸ்கூல்கிட்ட வந்தாங்களாம். குழந்தைய கூட்டு போனது வேற யாரோ லேடின்னு தான் சொல்கிறாங்க. அது யாருன்னு அவங்களுக்கு தெரியாதான். எனக்கு என்னமோ அவங்க உண்மை தான் சொல்கிறாங்கன்னு தோணுது. குழந்தைய கடத்தின அந்த லேடி யாருன்னு தான் முதல்ல கண்டுபிடிக்கணும்.
வேற யாரா இருக்கும் பாண்டியன்?
பவி, நீங்கள் நல்லா யோசிங்க. ஏதாவது ஐடியா வந்தால் எனக்கு சொல்லுங்கள். நான் ஸ்கூலுக்கு போய் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள விசாரிக்கிறேன்.
சரிங்க பாண்டியன், விசாரிச்சுட்டு கால் பண்ணுங்க. நான் வச்சிடுறேன்.
சரிங்க பவி, பாய்.
பாய்.
என்னாச்சு பவி?
அந்த லேபர்ஸையும் அவங்க வைஃப்ஸையும் விசாரிச்சதுல அவங்க இத பண்ணலன்னு அவங்க குழந்தை மேல சத்தியம் பண்ணி சொல்றாங்களாம். குழந்தைய கடத்தின அந்த லேடியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பாண்டியன் ஸ்கூலுக்கு போயிருக்காரு.
அப்ப யாரா இருக்கும் பவி?
தெரியலையே என்ன. தேவ். ஹலோ தேவ்.
ஆம் பவி, அஃபிஷியலா ஒரு டவுட் கேட்க தான் உனக்கு கால் பண்ணிருந்தேன். நம்ம ஒரு கொட்டேஷன் கொடுத்திருந்தோம்ல.
தேவ்,
பவி, what's wrong? ஏய் பவி, என்னாச்சு? ஏன் அழுவுற? சொல்லு பவி.
தேவ், அம்முவ யாரோ கடத்திட்டாங்க.
What? ஏய், என்ன சொல்ற?
ஆமா தேவ்,
எப்போ, எப்படி நடந்துச்சு?
காட்,
இப்பதான் பாண்டியன் பேசினாரு. அவர் இப்ப ஸ்கூலுக்கு போயிருக்காரு.
என்ன பவி நீ இவ்ளோ நடந்திருக்கு, நானா ஃபோன் பண்ணதும் சொல்ற?
இல்ல தேவ், பதட்டத்துல.
சரியான ஸ்டூபிட் நீ.
பவி கூட
ஒரு நிமிஷம்.
தம்பி, நான் சுபா பேசுறேன்.
சொல்லுங்க சிஸ்டர்.
தம்பி, என் பொண்ணை யாரோ கடத்திட்டாங்க. யாரு எவருன்னு எதுவுமே தெரியல. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அடுத்து என்ன பண்றதுன்னு எங்க யாருக்கும் ஒண்ணும் புரியல. தம்பி, உங்களுக்கு நிறைய செல்வாக்கு இருக்குல்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க தம்பி. எப்படியாவது என் பொண்ணை மீட்டு கொடுத்துருங்க தம்பி.
சுபா,
என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தம்பி.
சரி சிஸ்டர், அழாதீங்க. அம்முவை எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். நீங்க தைரியமா இருங்க. சரி, செல்ல பவிக்கிட்ட கொடுங்க.
சுபா.
சொல்லுங்க தேவ்.
பவி, நல்லா யோசி. உங்க ஃபேமிலிக்கு வேண்டாதவங்கன்னு யாராவது இருக்காங்களா?
அப்படி யாருமே இல்லையே தேவ்.
நல்லா யோசி பவி. நமக்கு தெரியாமலேயே நம்மள விரோதியா நினைக்கிறவங்க யாராவது இருக்காங்களா? நல்லா யோசிச்சு பார். நல்லா யோசி பவி.